இப்போ இவ்வளோத்தையும் நான் கொண்டே இப்போ நட போகிறேன். ஒரு வருஷம் ஃபுல்லாக வந்து வெட்டலாம் அந்த காசுக்கு. ஆனால் இங்கே ஒரு தலைமுடி வெட்டுறதுக்கு அவ்வளவு காசு. வெங்காயம் எடுத்தாச்சு. எங்களுடைய தோட்டத்தடிக்கு வந்துட்டோம். பாருங்கோ, கீரை விதையை விதைக்க போகிறோம். இதில் தான் நான் வந்து வெங்காயத்தை நடுவோம் யோசிக்கிறேன். இந்த அவகோடா பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஊற்றினாலும் தண்ணி மாதிரி இருக்கா, திக்கா இருக்கும். சின்ன தோட்டம் செய்கிறத விட பெரிய தோட்டம் செய்யலாம் போல. இது கையில் பட்டுதுன்னா அந்த குத்தும். இந்த இடத்துல கொஞ்சம் கூட முளைச்சிருக்கு. அடுத்த மிளகா கண்டு கை க்ளோஸ் போட்ட கைக்கும் கை க்ளோஸ் போடாத கைக்கும் பார்த்தீங்களா வித்தியாசம். வணக்கம், நான் sakinth. நான் வந்து எங்க நிற்கிறேன்னு சொன்னா கனடால ஒஷாவான்ற இடத்துல ஒஷாவா டவுன் சென்டருக்கு வெளியில நிற்கிறேன். உடுப்பு எடுக்கிறதுக்கு வந்தான். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா அவகோடா ஜூஸ். இந்த அவகோடா பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி ஊத்தினாலும் தண்ணி மாதிரி இருக்கா, திக்கா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஜூஸ்லேயே அவகோடா தான் பிடிக்கும். ஸோ இப்போ அவகோடா ஜூஸை வாங்கிட்டு இப்போ எங்கே போக போறேன்னு சொன்னா ஏஜாக்ஸுக்கு போக போறேன். தலைமுடி வெட்டுறதுக்கு போக போறேன். போமமில்ல பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் கடை இல்லை, தலைமுடி வெட்டுறதுக்கு தமிழ் சலூன் இல்லை. ஸோ அப்போ நான் வந்து இப்போ ஒஷாவால நிற்கிறேன் டவுன் சென்டர்ல. அதுல இருந்து இப்போ அந்த சலூனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 20 நிமிஷம் காட்டுது. 19 கிலோமீட்டர், 19 நிமிஷத்துக்கு 19 கிலோமீட்டர் காட்டுது. ஸோ இப்போ அங்கே போகிறேன். தலைமுடியை வெட்டிட்டு அப்படியே இதில் டிஷர்ட்டும் வந்து எடுத்து நான் பாருங்க, டிஷர்ட்டும் வந்து எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து தலைமுடி வெட்டுறதுக்கு போக போகிறேன். இந்த டைம் வந்து கொஞ்சம் டிராஃபிக் வந்து குறைவாக இருக்கும். ஸோ டக்குன்னு போடலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு முதல்ல லைக் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ நான் வந்து இப்போ வலிக்கிற போகிறேன். எஸ், ஓகே, காலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ 2 நாளாக கொஞ்சம் வெயில் கிடக்கு. திடீர்னு பார்த்தா மழை பெய்யும். இந்த கனடா வெதரை உண்மையாக புரிஞ்சு கொள்ளவே நான் கிடக்கு என்னால். ஓகே, இதில் போட்டால் என்னடா யோசிப்பீங்க, தலைமுடியே இல்லை, என்னடா தலைமுடி வெட்டுண்டு. நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு போகணும். அதோட கொஞ்சம் தாடியல் எல்லாம் கீழே எல்லாம் வளர்ந்துட்டுது. இப்போ வெட்டணும். இங்கே தலைமுடி வெட்டுறதுக்கு தான் வந்து சரியான எக்ஸ்பென்சிவ். கிட்டத்தட்ட ஊர் காசுக்கு பார்க்க போனா ஒரு 10,000 ரூபாய்க்கு கிட்ட வரும். ஒரு வருஷம் ஃபுல்லா வந்து வெட்டலாம் அந்த காசுக்கு. ஆனா இங்க ஒரு தலைமுடி வெட்டுறதுக்கு அவ்வளவு காசு. என்ன செய்யற, வெட்டத்தானே வேணும். வெட்டினா தான் ஒரு முகத்துல ஒரு வடிவம் கொண்டு வரும்.
அதால் இப்போ நான் வந்து தலைமுடி வெட்டுறதுக்கு போய் கொண்டு நிற்கிறேன். வழியில் வந்து வெயில பாருங்க, முருகனை பாருங்கள், முருகன் பார்த்து கொண்டிருக்குது என்ன. இப்போ ஹைவேல போய் கொண்டிருக்கிறேன். இன்னும் சரியா 11 நிமிஷத்துல போயிடுவேன். சரி, இப்போ நாங்கள் வந்து ஏஜாக்ஸில் இருக்கிற சலூனுக்கு வந்துட்டேன். இப்போ நான் வந்து தலைமுடியை வெட்ட போகிறேன். இது ஒரு பிளாசா மாதிரி, இதில் நிறைய தமிழ் கடைகள் இருக்குது. தமிழ் சாப்பாட்டு கடைகள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. நான் எங்கே இப்போ வெட்ட போகிறேன்னு சொன்னால் இந்த சலூன் தான் வெட்ட போகிறேன். ஓகே, வெட்டிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைமுடி வெட்டி விட்டேன். இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். Spice land super market. என்னத்துக்குன்னு சொன்னால் வெங்காயம் வாங்க போகிறேன். மற்றது மரக்கறி கண்டுகள் ஏதாவது வாங்க போகிறேன் சொன்னால் தோட்டத்துக்கு நடுறதுக்கு. ஸோ இப்போ உள்ளே போய் பார்ப்போம், அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். வெங்காயம் எடுத்தாச்சு. இப்போ பே பண்ணிட்டு இப்போ அப்புறம் இதெல்லாம் காணும், ஏன்னா இதே கூடி போச்சு போல இருக்கு. வெங்காயமும் 6 கத்திரிக்காய் கண்டு வாங்கியிருக்கு. ஆல்ரெடி மாமா வந்து வீட்டை வந்து வாங்கி வச்சிருக்கார். ஸோ இப்போ வீட்டை போயிட்டு இந்த எல்லாத்தையும் வந்து நட போகிறோம். அதை தான் அப்படியே பார்க்க போகிறீங்க. ஓகே, இப்போ நான் வந்து வீட்டை வலிக்கிற போகிறோம். வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா 38 நிமிஷம் காட்டுது. ஐயோ, டிராஃபிக் மாட்டுப்பட போக போடாக்கு 38 நிமிஷத்தில் வீட்டை போயிடுவேன். சரி, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து வீட்டை வந்துட்டேன். தலைமுடி வெட்டியாச்சு. வெங்காயம் மற்றது கத்தரி கண்டு வாங்கின்னு வந்தேன் நான். வீட்டையும் கிடக்கு எல்லாத்தையும் இப்போ நட போகிறோம். நட்டுட்டு இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்று இடைக்கிடைக்க அப்டேட் பண்ணுவேன். பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்கோ. ஓகே, இப்போ இதில் கொஞ்சம் கண்டு இருக்குது. இப்போ கராச்சுக்குள்ளேயும் இருக்குது. இப்போ இந்த இருக்கு பாருங்க, இவ்வளோத்தையும் இப்போ கொண்டே உள்ளே கொண்டே நட போகிறோம். இப்போ இவ்வளோத்தையும் நான் கொண்டே இப்போ நட போகிறேன். நிறைய கண்டு தான் வாங்கியிருக்கிறார் மாமாவும். ஓகே, பார்ப்போம் இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குண்டு. கத்திரிக்கண்டு தான் கூட இருக்குது. மற்றது இது மிளகா கண்டு, வெங்காயம் தான் நிறைய வாங்கிட்டோம். வெங்காயத்தை நிறைய நட்டு விடுவோம். மற்றது கீரையும் விதைக்கணும்.
வைக்கிறதா? ஓகே, இதுக்கே வச்சுக்கலாம் போல. ஐயையோ, டபுள் வேலை. ஓகே, இப்போ எங்களுடைய தோட்டத்தடிக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பின்னுக்கு தான் தோட்டம், கிண தூரம் எல்லாம் இல்லை. தோட்டம் வந்து ஐயோ கால் வந்து இங்கே கனடாவில் காலெல்லாம் வந்து சொப்ட் ஆகிட்டு பாட்டா இல்லாமல் நடக்க கல்லெல்லாம் குத்துது. ஆமாம் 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 ஆமாம். எங்களுடைய தோட்டத்தடிக்கு வந்துட்டோம் பாருங்கோ. இதுக்காம வந்து இப்போ நட போகிறோம். ஒன் செகண்ட், இதை வச்சுட்டு. ஓகே, இப்போ இந்தளவு நீளத்தில் நாங்கள் இப்போ எங்களுடைய தோட்ட பயிற்சியை செய்ய போகிறோம். வீட்டு தோட்ட பயிற்சியை எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஊரில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மண்ணுக்கு தான் வந்து பசலை போடுவார்கள். இங்கே பசலைக்கு தான் மண் போடுறோம். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு பாருங்கோ ஃபுல்லாகவே வந்து பசலை தான். இது வந்து அந்த அண்டைக்கு போட்ட காணொலியில் வாங்கின அந்த பசலை தான் இப்போ மேலே போட்டிருக்கு பாருங்க. இதுக்குள்ளே வந்து அந்த பலகையை இந்த என்னென்னு சொல்கிறது, அந்த மரத்துண்டுகள் மரப்ப இதெல்லாம் வருது. என்னென்னு சொன்னால் இது ஒரு கொஞ்சம் அந்த என்னென்னு சொல்கிறது ஈரழிப்பு தன்மையை கன நேரம் வச்சிருக்குமென்றதுக்காண்டி இது இருக்குது. முதல்ல அந்த பூடுகளெல்லாம் கொஞ்சம் பிடுங்கணும். இதில் பிடுங்கிட்டு அப்படியே எங்களுடைய எந்தெந்த இடத்துல எது எது நடுறதுன்றத பாருங்கோ. இதில் தான் நான் வந்து வெங்காயத்தை நடுவோம்னு யோசிக்கிறேன். எல்லாத்தையும் வந்து கிளறி விட்டுட்டு இது கையில் பட்டதுன்னா அந்த குத்தும் பூடு சரியா. இது முள் இருக்குது இந்த பூட்டில். தோட்டம் செய்யாமல் ஆசையாக இல்லை கனடாவில் தோட்டம் செய்ய. ஊரில் ஏண்டா தோட்ட பக்கமே போக மாட்டோம். அப்பாவுக்கு சாப்பாடை கொடுக்க போனால் சாப்பாடை வச்சுட்டு அப்படியே ஓடி வந்துடும். இங்கே இந்த பச்சையை பார்க்க ஆசையாக இருக்கு. ஓகே, நல்லா ஈரலிப்பாக தான் இருக்குது. நல்லா வருமானு நம்புகிறோம். பார்ப்போம். இந்த இடத்துல கொஞ்சம் கூட முளைச்சிருக்கு. வேரோட இழுத்து பிடிங்கினா தான் திருப்பியும் வராது. இது யார் யார் எங்கேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்றதை கொமெண்டில் சொல்லுங்க.
இப்படி இப்படி கிளறி போட்டு நீங்கள் அதை இன்னும் கிளறணும். இந்த நிலத்துக்கு அப்படியே கிளறி போட்டு அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து நட்டுட்டு ஒரு பக்கத்தை வந்து வெங்காயம் வந்து நட போகிறேன். ஓகே, எல்லாத்தையும் வந்து கிளறிட்டு அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் தலை வீடியோ காட்டுறேன்.
ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து புடலங்காய், அப்படியே இது வந்து ஒரு இலை, கீரை வகை மாதிரி ஒரு இலை. அங்கால கத்தரிக்கண்டு, இதுவும் அதே மாதிரி ஒரு இலை வகை. இதில் வந்து மிளகா கண்டு, கத்திரிக்காய் தான் கூட. மற்றது இதில் 2 பாவக்காய் 4 நாள் இருக்குது.
அப்படியே இங்கே வந்தோம்னு சொன்னால் இதில் வந்து
பைத்தங்கொட்டையும் நட போகிறோம். ஓகே, அது வந்து கொஞ்சம் ஊற வச்சது,
டக்குன்னு வளரணுன்றதுக்காண்டி
இதில்
கீரையும் வந்து விதைக்க போகிறோம். எந்த அளவுக்கு சக்ஸஸாக பெருகுதுன்றதை பார்ப்போம். மற்ற சொல்ல வந்துடுறேன். வெங்காயம் கொஞ்சம்
பெரிய வெங்காயம் மாதிரி தான் கிடக்கு. சின்ன சின்ன வெங்காயங்களை எடுத்து நட போகிறோம். ஓகே,
ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. இந்த ரிசல்ட்ஸ் வந்து எப்படி வந்து கீரை வந்து கொஞ்சம் எப்படி ஒரு 2 நாளில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துடும். அப்படியே எல்லாத்தையும் வெங்காயமும் வந்து அப்படி வெங்காயத்தின் மூலம் வந்துடும். அப்படியே பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்றதை. சின்ன சின்ன கட்டம் அந்த வளர்ந்து வர கட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அப்படியே சேர்த்து சேர்த்து அப்படியே ஒரு கொஞ்சம் வீடியோ வரும், மறக்காமல் பாருங்க. இது மட்டும் இல்லை, தோட்டம் என்னடா தோட்டம் செய்து கொண்டு நிற்கிறேன்னு யோசிப்பீங்க. தோட்டம் மட்டும் இல்லை, வேறு வேறு வீடியோக்களும் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ மறக்காமல். ஓகே, இப்போ நாங்கள் அங்கேருந்து வருவோம். அங்கேருந்து நட போகிறேன், அப்படியே காட்டுறேன். வீடியோ வந்து நான் தனியாக எடுக்கிறதால வந்து கொஞ்சம் இண்டே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிறகு
கிட்ட கிட்ட கொண்டே காட்டலாம். அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கோ, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த எங்கெங்கே எது எது நட போகிறோம்ன்றதை பிளான் பண்ணிவிட்டு இங்கே வந்து மிளகாக்கண்டுவில் வைப்போம். சரியா, இங்கேருந்து வருவோம்.
அடுத்த மிளகாக்கண்டு 4 கண்டு நட்டாச்சு. சரியா, இந்த மண்ணை பார்க்க இப்போவே இந்த மிளகாக்கண்டு வளர்ந்துடும் போல கிடக்கு. ஆனால் பார்ப்போம் இந்த மண் இந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை வெயிட் பண்ணி பாருங்க. நீங்களும் பார்க்க போகிறீங்க, நானும் பார்க்க போகிறேன்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து மிளகா கண்டு கத்திரிக்காய் கண்டு நட்டுருக்கு. அப்படியே இந்த இடம் பாருங்க, கொஞ்சம் பிளாங்காக இருக்குல்ல, இதுக்குள்ள வந்து பைத்தம் விதை விதைச்சிருக்கு. அப்படியே இந்த ஒரு சின்ன துண்டுக்கு வந்து கீரை வந்து விதைக்க போகிறோம், தான் விதைக்கணும். மற்ற இங்கால வந்து பாவக்காய் மற்றது புடலங்காய் நட்டிருக்கு. மற்ற ரெண்டு தக்காளி, மற்றது ரெண்டு கத்திரிக்காய் கண்டும் இதுக்கு நட்டிருக்கு. அங்கால அந்த நான் சொன்ன அந்த கீரை வகை மாதிரி ஏதோ உண்டு. மற்ற இந்த நிலத்துக்காக வந்து இப்போ வெங்காயம் வந்து நட போகிறேன். மற்றது இந்த சின்ன துண்டுக்கையும் வந்து கீரை தான் வந்து விதைக்கணும். ரெண்டா கீரையை வந்து இப்போ உடனே விதைச்சா அது கீரை வந்து டக்கு டக்குன்னு முளைச்சிடும். அப்போ ஸோ நிறைய தேவையில்லை. இப்போ 2 நாள் கழித்து அந்த இடத்துல கீரையை போட்டு விட்டால் சரி. இப்போ இந்த இடத்துக்கும் இப்போ தண்ணி அடித்து போட்டு வெங்காயம் நடணும். கை க்ளோஸ் போட்ட கைக்கும் கை க்ளோஸ் போடாத கைக்கும் பார்த்தீங்களா வித்தியாசத்தை. D D D D D D. Okay, கீரை விதையை விதைக்க போகிறோம். கீரை வந்து டக்கு டக்குன்னு முளைச்சிடும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு விட்டால் சரி. ஓகே, அப்படியே நார்மலாக மேலால் மூடி விட்டால் சரி. வேறு அப்படியே ஒரு நாளைக்கு முளைச்சிடும், 4 நாளைக்கு முளை வந்துடும். தண்ணியை எடுக்கணும். இப்போ தண்ணி பைப்பெல்லாம் சுற்றி கிடக்கு. இப்போ தண்ணியை வந்து எடுக்கணும். சின்ன தோட்டம் செய்கிறத விட பெரிய தோட்டம் செய்யலாம் போல. டிட்டி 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 வெங்காயம், இந்த வெங்காய தோட்டத்துக்கு ரெண்டு தூத்தேக்க வெங்காயம் மணக்கிற மணம் மணக்கு. தண்ணி திறக்க வேணும். பப்பில் லீக் போல கிடக்குது. ஓகே, தண்ணி திறந்தாச்சு. தண்ணி வருது, தண்ணி வருது. தண்ணியை பாய்ச்சுவோம். இப்படி என்ன இதாலேயே விடலாம் போல. பார்த்தீங்களா?
இதாலேயே விடலாம். பூவாளி தேவையில்லை, இதுலேயே பூ மாதிரி தான் இருக்கு. முளைத்து வா, முளைத்து வா, முளைத்து வா, வேலைக்கு முளைத்து வா. நல்லா தான் இருக்கு என்ன. இந்த ஒவ்வொரு நாளும் விடியவில் எழும்பி, விடியவில் எழும்புறான பிரச்சனை. 12 மணிக்கு எழும்புறேன் நான். எழும்பி இதுக்கு தண்ணி விட்டால் நல்லா தான் இருக்கு. வளர்ந்து வந்தால் அந்த விடியவில் வந்து பார்க்க ஒரு வித்தியாசமான வடிவாக இருக்குது. ஆஹா, தண்ணியில் நினைய ஆசையாக இருக்கு. முளைத்து வா, முளைத்து வா, முளைத்து வா. வளர்ந்தால் தான் அந்த பச்சையாக பார்க்க ஆசையாக இருக்குது. இப்போ எல்லாம் அந்த கருப்பாக இருக்கிறதால வடி இல்லாங்க. ஓகே, இருக்கு காணும். ஏன்னா மண் கொஞ்சம் ஈரழிப்பு இருக்குது. ஆனால் இங்கே வெயிலும் போல டக்கு டக்குண்டு காஞ்சிடும் இல்லாமல். இதுக்கெல்லாம் பைத்தம் விதை இருக்குது. இப்போ தண்ணி வந்து வடிவாக விட்டாச்சு பாருங்க எப்படி இருக்குண்டு. பார்க்கவே ஆசையாக தான் கிடக்கு தோட்டத்தை பார்க்க. ஆனால் எப்படி முளைக்கும் பார்க்கவே பாருங்க நல்ல ஆசையாக இருக்குது. இப்போ தண்ணியெல்லாம் விட்டாச்சு. இனி கொஞ்சம் வளர்ந்து வரத்தான் இன்னும் வடிவாக இருக்கும். இந்த இடத்துல பைத்தங்காய் நட்டுருக்கு. பைத்தங்காய் நிறைய வரும் போர்டுக்கு முளைச்சதுன்னா நிறைய பைத்தங்காய் ஆயலாம். அப்படியே கீரையும் வந்து நிறைய ஆயலாம். ரெண்டு நாளண்டைக்கு இந்த இடத்துல கீரை வந்து நடணும். மற்ற வரம்புகளுக்கு சும்மா வரம்பு மாதிரி அதில் 3 வரம்பு இருக்குது. அதுக்கும் வெங்காயத்தை நட்டு விடுவோம். இதுண்ட வெங்காயம் இன்னும் நடையில் வெங்காயம் நட்டா பிறகு சரி உங்களுக்கு முன்னால் இதில் கொஞ்சம் மூண்டுவோம். என்ன சைட்டுகளுக்கெல்லாம் நட்டு விடுவோம். பலமில்லாம கிடக்கே. ஓகே, இதில் கொஞ்சம் நட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து ரைஸ் பண்ணுறேன்டா. இந்த கையோட ஃபோனில் நீ முட்டை இல்லாது. ஸோ அதால் வீடியோ வந்து ரைஸ் பண்ணுறேன். மறக்கதி எல்லாம் முளைச்சி கொஞ்சம் பேர இது எப்படி இருக்குன்றதை வந்து காட்டுறேன். வெயிட் பண்ணி பாருங்க. நானும் ஆவலோட இருக்கிறேன், நீங்களும் ஆவலோட இருப்பீங்கன்ற நம்புறேன். ஓகே, இப்போ நான் வந்து விடைபெற போகிறேன். பாய்.